Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவன் இந்த வேளையிலே நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நம் வாழ்க்கை இன்னைக்கு தேவன் பக்கமாய் இன்னும் கொஞ்சம் கிட்டி சேர வைக்கும். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு வேதனைக்குள்ளாக, ஒரு பிரச்சனைக்குள்ளாக, பாடுகளுக்குள்ளாக, சோர்வுக்குள்ளாக போய்கொண்டிருக்கலாம். அல்லது நீங்கள் இதுவரைக்கும் காத்திருந்த நன்மைகள் வராமல் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்களும் ஒரு நன்மை கூட இல்லாமல் தோல்விகளும் பலவீனங்களுமாய் சூழ்ந்திருக்கலாம். அதையெல்லாம் நீங்கள் ஒன்றையும் குறித்து மனம் கலங்காதிருங்கள். காலை வேளையில கர்த்தர் திரும்ப உங்களை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள். கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு நிச்சயம் கர்த்தர் அற்புதம் செய்வார். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மை இருக்கும். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன். அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் போன பொழுது, அவர்கள் மனம் போன போக்கிலே போன பொழுது, அவர்களை ஆளுகை செய்கிற ஒரு ராஜா வேண்டும் என்று தேவனுக்கு விரோதமாய் அவர்கள் போராடின பொழுது சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி ஜெபிக்கிறார். அவர் ஒரு காரியத்தை சுட்டி காண்பிக்கிறார். இந்த உலகத்திலே எத்தனை பாவங்கள் இருக்கிறது, எவ்வளவோ பாவத்தின் காரியங்கள் இருக்கிறது. ஆனால் சாமுவேல் பாருங்கள், நாம் கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிற ஒரு பாவம் பாருங்கள், ஜெபிக்காதிருப்பது, விண்ணப்பம் பண்ணாமல் இருப்பது. இன்றைக்கு எத்தனையோ பேர் ஆவிக்குரிய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இன்னைக்கு ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். ஆனால் ஜெபிக்காது இருக்கிறோம். நம்முடைய விசுவாச வாழ்க்கையில விண்ணப்பம் இல்லாமல் இருந்தால் நாம் ஜெயிக்க முடியாது. தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், அநேக யுத்தங்கள் இருக்கலாம், அநேக பிசாசுடைய போராட்டங்கள், வியாதி, படுக்கை, கடன் பிரச்சனை, இப்படி நம்மை சுற்றி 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 நம்மையும் குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் பல விதத்திலே தொடர்ச்சியாய் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி அன்றைக்கு வியாதி படுக்கையில மரித்து போவா என்று தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட ஒரு ராஜா எசேக்கியா ராஜாவுக்கு தேவன் இறங்கினார். அவன் விண்ணப்பம் பண்ணினான்.
எனக்கு பிரியமானவர்களை, நாம் ஒவ்வொரு காரியத்துக்கும் விண்ணப்பம் பண்ண வேண்டும். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தார். கடைசியிலே கெத்செமனேயிலே விண்ணப்பம் பண்ணினார், கல்வாரி சிலுவையிலே விண்ணப்பம் பண்ணினார். இது மாத்திரமல்ல, ஒவ்வொரு முறை பார்க்கும் பொழுது தேவ ஜனங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது தேவன் மனமிறங்கி யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்தார். தாவீதின் வாழ்க்கை பாருங்கள், எப்பொழுதெல்லாம் அவனுக்கு விரோதமான காரியங்கள் வரும் பொழுது, எப்பொழுதெல்லாம் அவனுக்கு விரோதமான யுத்தம் வரும் பொழுது அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான், அவரை நோக்கி கை உயர்த்தி விண்ணப்பம் பண்ணுகிறான். விண்ணப்பம் பண்ணாதிருந்தால் அது பாவம் என்பதை அறிந்து உணர்ந்து ஒவ்வொரு நாளும் நாம் இனி விண்ணப்பம் பண்ண ஒப்பு கொடுப்போம். குடும்பமாய் விண்ணப்பம் பண்ணுவோம், கணவன் மனைவி விண்ணப்பம் பண்ணுவோம். இதுவரைக்கும் அதெல்லாம் செய்யாதிருந்ததுனாலதான் நிறைய காரியங்கள் நாம் பெற்றுக்கொள்ளவில்லை, விடுதலையாகவில்லை, ஆசீர்வாதம் இல்லை, நிறைய மாற்றங்கள் வரவில்லை, எவ்வளவோ தோல்விகள் மாறவில்லை. இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார், விண்ணப்பம் பண்ணுங்கள், கர்த்தர் நன்மையும் செவ்வையுமான வழியை போதித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் என்று நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இதுவரை அநேக முறை நாங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருந்த பாவத்தை மன்னியும் அப்பா. ஒரு விசை கூட இந்த காலை வேளையில ஜெபிக்கிறவர்களை ஆண்டவரே, இதுவரைக்கும் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும், குறிப்பாக வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே, கணவன் மனைவி பெற்றோரையும் மன்னியும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளில் ஒரு விண்ணப்பத்தின் ஆவி, மன்றாட்டின் ஆவி அன்றைக்கு மோசேவுக்குள் ஆண்டவர் ஊற்றினது போல, நெகேமியாவுக்குள் ஊற்றினது போல மன்றாட்டின் ஆவி, விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு நன்மை சமயமான வழியை போதிக்கும்படி, எங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கும்படி ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுடைய கணவனுக்கு மனைவிக்கு ஆண்டவரே போதிக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஆண்டவர் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற, ஜெபிக்கிற, மன்றாடுகிற ஒரு கிருபை, ஒரு வல்லமை இறங்கட்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு காரியத்துக்கும் இனி ஆண்டவரை தொடர்ந்து ஜெபிக்க, தொடர்ந்து விண்ணப்பம் பண்ண ஆண்டவரே நீர் கிருபை செய்து ஆண்டவரே எங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்து எங்களை இந்த நாட்களில் ஆசீர்வதிக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவர் இந்த நாளில் எங்களுக்கு விரோதமான யுத்தங்களை ஓய பண்ணி விடுதலையாக்கி ஆசீர்வதியும். வியாதிகள் சுகமடையட்டும், பலவீனங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் நீங்கட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து விண்ணப்பம் பண்ண உதவி செய்யும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விண்ணப்பம் பண்ணுவோம், கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.